உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், புதுவை அண்ணா சாலையிலே புற்று மண்ணில் சுயம்புவாக தோன்றிய இந்த பிள்ளையார் பெயர் அக்கா சுவாமிகள் பிள்ளையார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அதிசயங்கள், அற்புதங்கள் வாழ்க்கையிலே நடமாடும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 20/2/2025 கிழமை வியாழக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி 8வது நாள். சுவாமிமலை முருகன் தங்க கவசம், வைரவேல் தரிசனம், திருப்பதி ஏழுமலையானின் மலரங்கி சேவை, ராமேஸ்வரம் ராமநாதர் பவனி, யோகி ராம் சரத்குமார் சுரத்குமார் ஆராதனை, அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி சப்தமி காலை 8:03 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் காலை 11:46 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி ஆகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் பிரசித்தி பெற்றது, புகழ்பெற்றது, உலக அளவிலே பயனுள்ள பதிவாக சொல்லப்படுவது. நாம் இன்றைய தலைப்பு எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், மாந்தி கிரகத்தால் ஏற்படும் தீய பலன்கள் மாற. மாந்தி கிரகம் என்பது நவ கிரகத்திற்கு அடுத்த ஒன்று. நாம் இதனை பெரிதாக நினைப்பது இல்லை. சிற்றெரும்பு நறுக்கென கடிப்பது போல மாந்தி கிரகமும் சில நேரங்களில் தீய பலனை கொடுத்துவிடும். பிறந்த ஜாதகத்தில் மாந்தி கிரகம் சந்திரனோடு கூடி 4, 10 இடங்களிலே அமர்ந்தார் தாயாருக்கு பீடை தரும். சூரியனோடு கூடி 3, 9 ஆகிய இடங்களில் அமர்ந்தால் தந்தைக்கு பீடை தரும். ஒருவருடைய லக்னத்திலே மாந்தி கிரகம் இருந்து அதனோடு சனி, ராகு அல்லது கேது கூடியிருந்து லக்னாதிபதி 8ஆம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ அமர்ந்தார் அந்த ஜாதகர் தீராத நோயாளியாய் இருப்பார். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைய பெற்றவர்கள் தாய் தந்தை நோய் ஆபத்து இன்றி வாழவும் ஜாதகரின் தீராத நோய் தீரவும் பரிகாரம் செய்து கொண்டால் மாந்தி கிரகத்தின் தாக்கம் குறை. அதே போல ஒருவர் ஜாதகத்தில் மாந்தி கிரகம் லக்னம் அல்லது சந்திரன் நின்ற ஸ்தானத்திற்கு 11இல் நிற்க யோக பலனை தரும். சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய கிரகங்கள் எந்த கிரகத்தாவது கூடி நின்றார் அந்த 6 தசாபுத்திகளும் 2 மடங்கு யோக பலனை தரும். எனவே மாந்தி கிரகத்துக்கு உரிய பரிகாரத்தை செய்து கொண்டால் மாந்தியினால் வரும் தீய பலனும் விலக்கிக் கொள்ளலாம். மாந்தி கிரகத்தினால் வர உள்ள யோக பலனையும் அடைந்து விடலாம். எல்லா ஜாதகர்களுக்குமே மாந்தி கிரகம் வரும். எனவே ஜாதகர் அனைவரும் இந்த எளிய பரிகாரத்தை செய்து நன்மை அடையலாம். மாந்தி கிரக தோஷத்தை விலக்கும் சக்தி படைத்தவர் சிவபெருமான் ஒருவர். அதே போல மாந்தி கிரகத்தால் வரும் யோக பலனும் இரட்டிப்பாய் தருபவரும் சிவபெருமான் தான். சிவபெருமானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரம் வரும் நாளன்று அதிகாலையில் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இது போல 9 மாதங்களில் வரும் உத்திர நட்சத்திரம் அன்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து 9 நட்சத்திரங்கள் அன்று சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்பவர்களுக்கு மாந்தியால் வரும் தோஷம் விலகும், யோக பலனும் இரட்டிப்பாய் கிடைக்கும். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று உத்திரம் நட்சத்திரத்திலே சிவனுக்கு பால் அபிஷேகம் செய்ய முடியாதவர் அவர்களது வீட்டில் இருந்தபடியே 9 பேருக்கு வெளியாட்களுக்கு காலை உணவு வழங்கி வர வேண்டும். இதுபோல் தொடர்ந்து 9 உத்திரம் நட்சத்திரத்துக்கு 9 பேருக்கு காலை உணவு வழங்கி மாந்தி பரிகாரம் செய்து கொள்ளலாம். தோஷம் விலகும், யோக பலனும் இரட்டிப்பாய் கூடும். இந்த பதிவானது யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நான்காவது பாவம் மாத்துஸ்தானம், வாகனஸ்தானம், வீடு ஸ்தானம், அடிப்படை படிப்புக்கு உரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற சுகஸ்தானத்தை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதிலே எந்தெந்த கிரகங்கள் அமைந்தால் என்னென்ன பலன். குரு நான்கிலே இருக்க பிறந்தவர்களுக்கு தாய்க்கு தோஷம் ஏற்படும். நான்காம் அதிபரோடு சனி செவ்வாய் கூடியிருக்க தாய்க்கு தோஷம். அவ்வாறு அமைந்தால் சனி தசாவில் அல்லது செவ்வாய் தசாவில் தாயாருக்கு கண்டம் உண்டாகும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி ஆறிலே இருக்க பெற்ற தாயே ஜாதகர் விரோதியாய் பார்ப்பார். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி இரண்டாவது வீட்டிலே இருக்க தாயாரால் சிலருக்கு பணம் கிடைக்கும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி மூன்றிலே இருக்க ஜாதகருடைய சகோதரருக்கு தாயினுடைய சொத்து சேர்ந்துவிடும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி ஏழில் நிற்க ஜாதகர் மனைவிக்கு இவருடைய தாயாரின் ஆதரவு கிடைக்கும். நான்காம் அதிபர் சந்திரன் கூடி பத்திலே நிற்க இவரது தாயாரால் தொழிலில் நிறைய லாபம் வரும். சனி பார்க்க கூடாது. நான்காம் வீட்டிலே அமரும் சுபகிரகங்கள் கேந்திர ஸ்தானங்களில் அதிபதியாக இருக்கக்கூடாது. கேந்திராதிபதி தோஷம் உண்டாகும். நான்காம் வீட்டு அதிபர் நீச்சம் பகை பெற்று 3, 6, 8, 12 மறைந்தாலே சுகஸ்தானம் கெட்டுவிடுகிறது. சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது நான்கிலே இருக்க நான்காம் அதிபரை அல்லது நான்காவது வீட்டை பார்த்தால் சுகஸ்தானம் கெட்டுவிடுகிறது. நான்காம் அதிபர் பலம் பெற்றிருக்க, புதனும் பலம் பெற்றிருக்க, மேலும் சந்திரன் குருவும் பலம் பெற்றிருக்க உங்களுக்கு உயர்கல்வி நன்றாக வரும். உயர்கல்வியை அடைய என்னென்ன அமைப்புகள் வேண்டும் என்பதை நாளைய தினம் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு 2025 இந்த 5 ராசிக்காரர்கள் பணக்காரர்களாக மாறலாம் என்று பெரிய தீர்க்கதரிசி பாபா வெங்கா என்பவருடைய கணிப்பு இருக்கிறது. அது என்ன அந்த 4 ராசிக்காரர்கள் என்பதை, 5 ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே காணலாம். 2025 இந்த 5 ராசிக்காரர்கள் பணக்காரராக மாறலாம். முதலிலே சிம்ம ராசிக்காரர்கள். முதலீடுகள், வணிக கூட்டணிகள் அல்லது கலை முயற்சிகள் மூலம் எதிர்பாராத பண ஆதாயங்களை எதிர்பார்க்க இந்த வருடம் உங்களுக்கு நல்ல நிதி வளர்ச்சி இருக்கும். 2025 நடப்பு ஆண்டிலே 5 ராசிக்காரர் பணக்காரர்கள் ஆகலாம் என பாபா வெங்கா கணித்து உள்ளார். இவர் பல்கேரிய நாட்டை சேர்ந்தவர். பாபா வெங்கா தன்னுடைய எதிர்கால கணிப்புகளில் பிரபலமாய் இருந்து வருகிறார். உலகம் முழுவதும் இவரது குறிப்பில் இருந்து எதிர்காலத்திற்கான தகவல்களை ஜோதிடர்கள் தெரிவிக்கிறார். இயற்கை பேரிடர்கள் குறித்து பாபா வெங்காவின் கணிப்புகள் பிரபலமாய் உள்ளன. இந்த நிலையிலே நடப்பு ஆண்டில் 5 ராசிக்காரர்கள் பணக்காரராய் மாறுவதற்கு அதிக வாய்ப்பு உள்ளதாக பாபா வெங்காவின் கணிப்புகள் கூறுகின்றன. அவர்கள் யார் என்பதை குறித்து இந்த பதிவிலே காணலாம். முதலிலே மேஷராசி. மாற்றத்திற்கான ஆண்டிற்கு மேஷராசி தன்னை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இறுதியில் பலனளிக்கும். இதன் விளைவாக கணிசமான பண வெகுமதிகளை கிடைக்கலாம். உங்கள் செல்வத்தை அதிகரிக்கும். குறிப்பிடத்தக்க தொழில் முறை சாதனை அல்லது பண ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். இரண்டாம் கும்பம். புதிய முன்னேற்றம். 2025 ஆண்டிலே கும்பராசிக்காரர்களுக்கு சனியின் செல்வாக்கின் கீழ் குறிப்பாக அறிவுசார் துறையிலே வாய்ப்புகள் மற்றும் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் எழும். கலை சார்ந்த நிறுவனங்கள், தொழில்நுட்ப முயற்சிகள் அல்லது பிறர் வழக்கத்திற்கு மாறான முயற்சிகளை கருத்தில் இருந்து கொள்ளுங்கள். அடுத்தது ரிஷபராசி. முதலீடுகள், நிறுவன விரிவாக்கம் அல்லது தொழில் முறை மேம்பாடு மூலம் வளர்ச்சி மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையை எதிர்பார்க்கலாம். பண மேலாண்மையிலே உங்கள் நடைமுறை அணுகுமுறை உங்களுக்கு பெரிதும் பயன் அளிக்கும். அடுத்தது கடகராசி. கடகராசிக்காரர்களே, 2025 ஆண்டில் உங்கள் உணர்ச்சி நுண்ணறிவால் செல்வ செழிப்புக்கான வாய்ப்புகளை நோக்கி நீங்கள் வழிநடத்தப்படுவீர்கள். நீங்கள் சவாலான சூழ்நிலைகளை கையாளவும் அறிவுபூர்வமான தேர்வுகளை செய்யவும் முடிந்தால் நீங்கள் பணம் சம்பாதிப்பீர்கள். எதிர்பாராத வரவை எதிர்பார்க்கலாம். அடுத்தது ரிஷபராசிக்காரர். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குறிப்பிட்ட ஆண்டுகளிலே நல்லதொரு பலனை அவர்கள் பெறுவார். மேலும் அவர்களுக்கு முதலீடு சம்பந்தப்பட்ட அந்த நிலைகளிலே அதிக லாபத்தை பெறுவார்கள். மேலும் இவர்களுக்கு இந்த ஆண்டு எதிர்பாராத பண வரவுகள் வரலாம். நல்லதொரு நிதி வளர்ச்சி இருக்கும். வணிக கூட்டணிகள் அல்லது கலை முயற்சியின் காரணமாய் இவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்திலே எதிர்பார்க்கலாம். இப்படிப்பட்ட அருமையான ஒரு கோச்சார குறிப்பை பெறுகின்ற பெருமையான புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன், ராசி பலன், அதை கேட்பதால் உங்களுடைய ஜோதிட வழிகாட்டுதலும் ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும். மாத பலன்களும் ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்குரிய விரிவான விளக்கமான பதிவுகள் இதிலே சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, ஆறாவது பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதா எதிலும் கவனம், ஜாக்கிரதை, பொறுப்பாக இருக்க வேண்டும். மேலும் இன்றைய தினம் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராச தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த முருகபெருமானின் தொடர் நிலை வழிபாடு, சக்தி வாய்ந்த வேல்மாறல் மற்றும் கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வதால் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினர்களோடு கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடன்களை குறித்து அவ்வப்போது யோசிப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினரிடம் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன்கள் குறித்து அவ்வப்போது யோசிப்பீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சுமங்களை உணர்வீர்கள். தேவைகள் ஓரளவு பூர்த்தியாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆரோக்கியத்திலே கவனம் தேவை. கடகராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கலாம். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை அதிகமாய் தேவைப்படும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட செலவுகள் அதிகரிக்கலாம். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை அதிகமாய் தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். சகோதரர்கள் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உறவினரிடம் பேசும் பொழுது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். உறவினரிடம் பேசும் பொழுது வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமாக செயல்படுவீர்கள். தந்தை வழியிலே அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடைய ஆதாயம் உண்டா, லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக செயல்படுவீர்கள். தந்தை வழியிலே அனுகூல பலன்கள் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் ஆலோசனை மிகுந்த முக்கியத்துவம் கிடைக்கும். பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவிகரமாய் இருப்பார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அதிகரிக்கும் செலவுகளால் கையிருப்பு குறையும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வாடிக்கையாளரும் கனிவாக நடந்து கொள்வது அவசியம். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கையிருப்பு குறையும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும்.
சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். வாடிக்கையாளர்களுடன் கனிவாக நடந்து கொள்வது அவசியம். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் புது யுக்தியை கையாள்வார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடும். உறவினர்கள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். மாறுபட்ட அணுகுமுறையால் சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் பணிவாக பேசி வேலையை வாங்குங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் திடீர் என்று எதையோ இழந்ததை போல இருப்பீர்கள். சிலரின் தவறுகளை சுட்டிக்காட்டுவதன் மூலம் சச்சரவுகளில் சிக்குவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புண்ணிய ஸ்தலங்கள் சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பணிவுடன் பேசி வேலை வாங்குங்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுப்பு உணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. வாக்குறுதியை நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை சுமையால் சோர்வாக காணப்படுவீர்கள். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்குறுதி நிறைவேற்ற போராட வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பணிபோர் வந்து நீங்கும். திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களில் அதிக விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளவும். அலைச்சல் சற்று அதிகரித்தே காணப்படும். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டு விட்டோமோ என்றெல்லாம் வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களில் அதிக விழிப்புணர்வுடன் இருந்து கொள்ளும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் சற்று அதிகரித்துதான் காணப்படும். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று வருந்துவீர்கள்.
வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை குறை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாக, பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். மனைவி வழியில் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சிலருக்கு சாதகமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வேலையாட்கள் மதிப்பார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுத்துகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய பதிவிலே, நாளைய தினப்பலன் பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.